அனைவருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு ஒரு Kubota four five zero one four wheel drive tractor தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க, அந்த டிராக்டரோட முழுமையான விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அந்த டிராக்டரோட டீட்டெயில்ஸு, டிராக்டரோட லொக்கேஷன், ப்ரைஸ் மற்றும் கண்டிஷன் எல்லாமே உங்களுக்கு முழுமையாக தெரிய வரும். வீடியோ பார்க்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் இருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நம்ம போகிற டிராக்டர் சேல்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு டிராக்டர் சேல்ஸ் வீடியோ நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. அந்த Kubota M U four five zero one இந்த டிராக்டரோட மேனுஃபேக்சர் இயர் பற்றி உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடலுங்க. சிங்கிள் ஓனர் வண்டிங்க. ஹெச்பி நாற்பத்தி அஞ்சு ஹெச்பி கேட்டகிறீங்க. Power steering, dual clutch, oil brake, four wheel மூவிங்கோட கூட டிராக்டருங்க. வண்டியோட டயர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலுமே ஒரிஜினல் டயருங்க. வண்டியோட ரன்னிங் ஹவர்ஸ் உங்களுக்கு ஆயிரத்தி நானூற்றி அறுபது ஹவர்ஸ் தாங்க ஓடி இருக்குது. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கு பம்பரு, ஹூக்குப்பட்டு பம்பர் அனைத்தும் அளவு இருக்குது. வண்டி இன்ஜினு, கிரவுண்ட், கியர்பாக்ஸ் தெளிவாக இருக்குங்க. கம்பெனி ரெக்கார்டுங்க. வண்டி வந்து கம்பெனிலே தான் சர்வீஸ் பண்ணியிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நல்லா தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. மேலும் சேனலில் இதே போல் உங்களுடைய விவசாய உபகரணங்களை நம்ம சேனல் மூலியம் நீங்கள் சேல்ஸ் பண்ணிக்க விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணி நம்ம சேனலோட கான்டாக்ட் நம்பர் வீடியோட அபார்ட் பேஜில் கொடுத்துருங்க. அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணி உங்கள் டிராக்டர் ஃபோட்டோஸு, இம்ப்ளிமெண்ட் ஃபோட்டோஸை தெளிவாக வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா உங்களோட டிராக்டரையும் மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம டீம் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த Kubota four five zero one four wheel drive இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய லொக்கேஷன் வந்து உங்களுக்கு மதுரை டிஸ்ட்ரிக்டில் இருக்குங்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலை பற்றி உங்களுக்கு ஐந்து லட்சத்தி எண்பதாயிரம் சொல்கிறாருங்க. அந்த ரேட்டும் உங்களுக்கு ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. வண்டியோட டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அறுபதுலேருந்து எழுபது பைசா கண்டிஷன் இருக்குங்க. வண்டி உங்களுக்கு நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. இந்த டிராக்டர் வேணுங்கிறவங்க கான்டாக்ட் நம்பர் வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பக்கத்தில் கொடுத்துருக்காங்க. அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் போய்ட்டு வண்டியோட கண்டிஷனையும் புக்கோட கண்டிஷனையும் தரவா செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க. மேலும் இது போல ஒரு டிராக்டர் சேல்ஸ் சந்திப்போம். அதுவரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.